சிற்றம்பலம் தென்னானுடைய சிவனையை போற்றி இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்குண்டான மார்ச் மாத பழங்களை பத்தி பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு உங்களுடைய ஏழரை சனி முடிவுக்கு வந்து விட்டது உங்களை விட்டு விலகி விடுவார் சனி பகவான் அதற்கப்பறம் உங்களுக்கு யோகத்தை வாரி வாரி கொடுப்பார் ஏன்னா இப்போ குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குற இந்த ஒரு வருட காலங்களுமே மகர ராசிக்கு ஓரளவுக்கு நல்லதுதான் பண்ணிகிட்டு இருக்கார் ஸோ அதே போல இளைய சனியும் முழுமையாக விலகும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்திலேருந்து தொடங்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அதே போல் பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம் அப்போ நாடு வெளியூர் பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரை போய்ட்டு வர்றது குழந்தைகள்னால பயனடைகிறது குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது இது போல விஷயங்கள் எல்லாமே இந்த குரு கொடுத்துட்ருப்பார் அப்படிங்கிறதா உண்மை அடுத்தது மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னதான் வந்து உங்களுடைய ராசியை பார்த்தாலும் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனே லாபத்தையும் கொடுத்துட்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது இல்லை அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் இப்போ இருக்கக்கூடிய வீடு உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்காரு நாலுக்குடையவர் ஆறாம் வீட்டுக்கு வந்தாலே கண்டிப்பாக வீடு மனை சொத்து இது ஏதாவது வாங்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் மேக்சிமம் இந்த லோன் போட்டெல்லாம் வீடு கட்டலாம் லோன் போட்டெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னா இந்த நாலு ஆறு காம்பினேஷன் ரொம்ப முக்கியம் அந்த காம்பினேஷன் இப்போ உங்களுக்கு மகர ராசிக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது லோன் போட்டு வீடு வாங்குறதோ அல்லது லோன் போட்டு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ஆகிறதுனால வரக்கூடிய வருமானங்களும் வரக்கூடிய லாபங்களும் கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை கொடுக்கும் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று ஆறு காம்பி காம்பினேஷன் அப்படிங்கிறது நல்ல வேலை ஏற்படுத்தி கொடுக்கும் எதிர்பார்த்த சம்பளத்தோட ஒரு ப்ரொமோஷன் அடுத்தது ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுறது இது போல ஒரு வேலை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி நிச்சயமாக உண்டு அடுத்தது சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த அஞ்சாம் அதிபதி சுக்கரன் வந்து உங்களுக்கு உச்சமாகி ராகுவோடு இருந்த காலகட்டங்களில் பண வரவு அதீதமாக வந்திருக்கும் இந்த வருடங்கள் அதாவது இந்த மாதங்கள் இப்போது அந்த சுக்கரன் உச்சமாகி வக்கரம் பெறுகிறார் எப்பவுமே ஒரு உச்சம் பெற்ற கிரகம் பக்ரம் பெழு பெரும்பொழுது நீசத்தன்மை அடையும் அப்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்ரன் நீசமாகறதுனால கொஞ்சம் தொழில் ரீதியாக பண ரீதியாக குடும்ப ஒற்றுமை ரீதியாக குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா நீசம்னா வலு இல்லை அப்படின்னு அர்த்தம் அப்போ சேரும் பொழுது ஆண் குழந்தைகளாக இருந்தால் பெண்களிடமும் பெண் குழந்தைகளாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சுக்ரன் ராகு சேர்க்க இயற்கையாக பெண் சாப்பிட்டு கொடுக்கக்கூடியது கூடவே இப்போ வேறு புதன் வேறு இருக்கார் அப்போ புதன்னா குழந்தைகள்னு சொல்கிறோம் அப்போ சுக்கரனும் குரு ரெண்டு பேருமே பார்த்துட்டீங்கன்னா பரிவர்த்தனை ஆகிறாங்க அப்போ குழந்தைகள் யாராவது இருக்கீங்க பத்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்னி குழந்தைகளை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்தே தீரும் அதுவும் இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பவமாவது பண்ணிட்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து குழந்தைகளையும் போல் உங்கள் ஜாத்திர இருந்தாலும் ஆண்களாக பெண்கள் பெண்களிடத்துல பெண்களாக இருந்தால் ஆண்கள் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்போ அவரும் பாத்தீங்கன்னா நீசமாக இருந்தார் இப்போ வக்ரமாகிறார் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நீசம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்சமாகுது அப்போ புதன் உச்சத்தை கொடுக்குது சுக்கரன் உச்ச பலனை இழக்குது புதன் உச்சத்தை அடைகிறார் அப்போ என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கடன் நோய் வளர்க்கு இருந்தால் விலகுவது கடன் வாங்கி செய்யக்கூடியது சீக்கிரமாக லோன் கிடைக்கிறது சீக்கிரமாக அந்த ப்ராசஸ் நடக்கிறது கடன்னால் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த தலைவலி பிரச்சனைகள் அந்த மனக்குழப்பங்கள் இதெல்லாமே குறையதுக்குண்டான வாய்ப்புகள் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது நல்ல வேலை வாய்ப்புகள் அமைஞ்சு வர்றது அதேபோல் எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தோட அப்பாவனுடைய உதவிகள் கிடைப்பது இதனால உங்களுக்கு சண்டை சச்சல் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இதெல்லாமே நிச்சயமாக இந்த முதன் ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இந்த புதன் உச்சமாகறதுக்கு உண்டான பலன் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும் பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா சூரியன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக எட்டு கூட இரண்டில் இருக்கும்போது விபரீதமான பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் இதெல்லாம் கொடுக்கும் இப்போ அடுத்தது அவர் மூன்றாம் வீட்டுக்கு போகிறார் அதனால் இந்த ஷேர் மார்க்கெட்டு வட்டி தொழில் உழைப்பில்லாமல் வரக்கூடிய காசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா அது எல்லாத்துக்குமே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோவாகும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே குறைஞ்சு மறுபடியும் வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதத்தில் இந்த மாதிரி எங்கள் சுக்கரன் ராகு இந்த இதெல்லாம் வந்து பென்சாக பார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே போல் புதன் ராகு செயற்கை ஒரு ஜாதத்தில் எதுனா படிப்பு தடை படிப்பால் வரக்கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது படித்ததுக்கு உண்டான ஒரு வேலை இல்லை அப்படியே கிடச்சா அதுக்கு ஒரு நல்ல சம்பளம் இல்லை ஒரு பதவி இல்லை புகழ் இல்லை இதெல்லாம் புதன் ராகு சேர்க்கை இது உங்கள் ஜாதத்தில் இப்போ இருந்ததுன்னா குழந்தைகள் ஜாதகமாக இருந்தால் கொஞ்சம் படிப்பில் மந்த நிலை கல்வி தடைகள் இந்த மாதம் ஏற்படும் அப்போ அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் போல் சூரியன் ராகு சேர்க்கையாகுது சூரியன் ராகு சேர்க்கை கடுமையான பித்ருதோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்போ கடுமையான பித்திருதோஷம் எதுனால வரும் அப்படின்னா தந்தை வழினால் வரக்கூடிய பித்திருதோஷங்களும் அதிகமாக காட்டுது அப்போது தந்தையினால் பிரயோஜனங்கள் இல்லாம இருக்கிறது அல்லது தந்தையினால எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கிறது நீங்கள் தந்தையை பார்த்து கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது தந்தை வளர்ந்து நிற்பாட்டு நீங்கள் ரொம்ப டவுனாக இருக்கிறது இதெல்லாம் இருக்கும் அதே போல் சூரியனும் சனி சேர்க்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை அதே போல் சூரியனும் சனி சேர்க்கும் பொழுது உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அவங்க மூலமாக உங்களுக்கு வேலை சார்ந்த பிரச்சனை பிரச்சனையில் கொடுக்கறக்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் சனி புதன் சேர்க்கை கணக்கு புள்ளி விவரமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி புதன் சேர்க்கை ஆனால் அதற்கு உண்டான ஒரு மதிப்பு இருக்காது ஸோ இது எல்லாமே இந்த காம்பினேஷன் ஒரு சரியில்லாத ஒரு காம்பினேஷன் தான் பணம் வரவுக்கு கொடுத்தாலும் அவமானத்தை கொடுத்துருது இல்லைன்னா பெயர் புகழை கொடுக்காம நம்மளை வந்து திறமைகளை கொடுத்து நிற்க வச்சிருது இதுதான் வந்து இந்த காம்பினேஷன் நடக்குது இது உங்கள் ராசிக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி வரதுனால யோகா அந்த மூணாம் இடத்துல தனக்கு ரகம் இருந்ததுன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த காம்பினேஷன் ஜாதகத்தில் இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரும் அவமானங்களும் கொஞ்சம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே நான் சொல்கிற தடைகளும் வரும் ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க மகராசியை பொறுத்த வரைக்கும் காசு பணம் சொத்து சேர்க்கைக்கு இனி வரக்கூடிய காலத்தில் கவலை இல்லை அது இந்த மாதம் சூப்பராக இருக்கும் போது பயமே இல்லை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் பிளானிங் எல்லாமே கா பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்க அதற்கு மேலே கூட கொஞ்சம் டவுன் டவுன் ஆகலாம் ஆனால் அதற்கு முன்னாடி அதே மணி ஃப்ளோ ஆகும் கூட வாய்ப்புகள் உண்டு ஸோ பத்தாம் அதிபதி நீசமாக புதிய தொழில் தொடங்க வேண்டாம் புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் பண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருக்கிறது என்னவோ அதை வச்சு பண்ணீங்களா பெரிய டெவலப்மெண்ட் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு ஸோ இந்த மாதம் மகர ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும் இருப்பினும் கொஞ்சம் இந்த காம்பினேஷன் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம் தசா புத்தி நல்லா இருந்தால் பெரிய பாதிப்புகள் இல்லை புத்தி சரியில்லைனா கொஞ்சம் கவனம் இறைவனுடைய இறைவனை சரணடையங்கள் வைரவருடைய வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும் இந்த மாதம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சி மலம் ஸ்ரீ அரிசிமத்து சரணம்